இந்த வீடியோவில் MRB, TRB, TET, TNPSC and TNUSRB PC மற்றும் எஸ்ஐ தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்படக்கூடிய 15 முக்கிய வினாக்கள் மற்றும் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலம் எது? ஆப்ஷன் ஏ சங்க காலம், ஆப்ஷன் பி பக்தி காலம், ஆப்ஷன் சி நவீன காலம், ஆப்ஷன் டி பிற்காலம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சங்க காலம். செகண்ட் கொஸ்டின், திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? Option A 108, option B 120, option C 133, option D 150. Correct answer is option C 133. மூணாவது கொஸ்டின், சங்க இலக்கியங்களில் அகநூல்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 5, ஆப்ஷன் பி 7, option C 8, option D 10. Correct answer is option C 8. நாலாவது கொஸ்டின், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? Option A Kambar, option B Ilangovadigal, option C Seethalai Sathanar, option D Avvaiyar. Correct answer is option B Ilangovadigal. ஐந்தாவது கொஸ்டின், புறநானூறு எந்த வகை நூல்? ஆப்ஷன் ஏ அகநூல், ஆப்ஷன் பி புறநூல், ஆப்ஷன் சி காப்பியம், ஆப்ஷன் டி சிற்றிலக்கியம். Correct answer is option B புறநூல். ஆறாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? Option A 216, option B 247, option C 256, option D 300. Correct answer is option A 216. ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பக்தி இலக்கிய காலத்தை சேர்ந்தவர் யார்? Option A Kambar, option B Nakkeerar, option C Thirunavukkarasar, option D Paranar. Correct answer is option C Thirunavukkarasar. எட்டாவது கொஸ்டின், தமிழ் மொழியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option A Thiruvalluvar, option B Agathiyar, option C Ilangovadigal, option D Kambar. Correct answer is option B Agathiyar. ஒன்பதாவது கொஸ்டின், மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ சைவம், ஆப்ஷன் பி வைணவம், ஆப்ஷன் சி புத்தம், ஆப்ஷன் டி சமணம். Correct answer is option C புத்தம்.
10வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எட்டுத்தொகை நூல்கள் அல்லாத ஒன்று எது? Option A Akananuru, option B Kurunthogai, option C Pathitrupathu, option D Silappatikaram. Correct answer is option D Silappatikaram. 11வது question, நன்னூலை இயற்றியவர் யார்? Option A Tolkappiyar, option B Agathiyar, option C Pavanandhi முனிவர், option D Ilangovadigal. Correct answer is option C Pavanandhi முனிவர். 12வது கொஸ்டின், திருக்குறளில் உள்ள மொத்த குறட்பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? Option A 1200, option B 1300, option C 1330, option D 1350. Correct answer is option C 1330. 13வது question, Ettuthokai நூல்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 8, ஆப்ஷன் பி 10, option C 12, option D 18. Correct answer is option A 8. 14வது question, Kurunthogai எந்த வகை இலக்கியம்? ஆப்ஷன் ஏ அக இலக்கியம், ஆப்ஷன் பி புற இலக்கியம், ஆப்ஷன் சி காப்பியம், ஆப்ஷன் டி பக்தி இலக்கியம். Correct answer is option A அக இலக்கியம். 15வது கொஸ்டின், சிலப்பதிகாரத்தின் தலைவி யார்? Option A Madhavi, option B Kannagi, option C Damayanti, option D Sita. Correct answer is option B Kannagi.